வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். ஃபேஸ்புக்கில் Export Training Rameshkumar சேனலை ஃபாலோ செய்யுங்கள். நான் 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாநகரில் ஏற்றுமதி தொழில் பற்றி நேரடி பயிற்சி வகுப்பு பிரம்மாண்டமாக நடத்தினேன். இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் குடும்பத் தலைவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், விவசாயிகள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள், தொழில் செய்ய ஆர்வமுள்ளவர்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், வக்கீல்கள், ஆடிட்டர்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என்று 300 பேர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நேரடி பயிற்சி வகுப்பு 14/12/2025 ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்தினேன். இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் 274 பேர் கலந்து கொண்டனர். இந்த நேரடி பயிற்சி வகுப்பிலும் குடும்பத் தலைவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், தொழிலதிபர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், தொழில் செய்ய ஆர்வமுள்ளவர்கள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், ஆடிட்டர்கள், வக்கீல்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என்று 274 பேர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி நான் நடத்தவிருக்கும் அடுத்த ஏற்றுமதி தொழில் பற்றி நேரடி பயிற்சி வகுப்பு வருகிற 21/12/2025 ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்த உள்ளேன். நான் நடத்தவிருக்கும் இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் விளக்கமாக கற்றுத்தர உள்ளேன். நான் நடத்தவிருக்கும் இந்த ஏற்றுமதி பற்றி நேரடி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196, வெப்சைட் www.exportramesh.in. நன்றி, வணக்கம்.